அந்த பானையின் வாய் குறுகலாக இருந்தது. இந்த தண்ணீரை எப்படி குடிப்பது? உள்ளே நுழையவும் முடியாது. ஹலோ குட்டீஸ், welcome to Kids Tamil Story World. இன்னைக்கு நாம அறிவுள்ள காகம் கதையை தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு காகம் இருந்தது. அந்த காகம் ரொம்ப தூரம் பறந்து போய் இரை தேடி சாப்பிட்டு வந்தது. அப்படி ஒரு நாள் இரை தேடி செல்லும் போது அந்த காகத்துக்கு ரொம்ப தாகமா இருந்தது. அதோட நாக்கு வறண்டு போயிருந்தது. பல இடத்துல தண்ணீர் தேடி அலைந்தது. ஏரி, குளம் எல்லாம் தண்ணீர் இல்லாம வறண்டு போயிருந்தது. கடைசியாக ஒரு இடத்தில் ஒரு தண்ணீர் பானையை பார்த்தது. ஆஹா, அங்க ஒரு பானை இருக்கே, அதுல நிச்சயம் தண்ணீர் இருக்கும் அப்படின்னு நினைச்சு தண்ணீர் குடிக்கலாம்னு அந்த பானையின் மேல போய் அமர்ந்தது. ஆனால் தண்ணீர் அந்த பானையின் அடியில் கொஞ்சமாகத்தான் இருந்தது. அந்த பானையின் வாய் குறுகலாக இருந்தது. இந்த தண்ணீரை எப்படி குடிப்பது? உள்ளே நுழையவும் முடியாது, தூக்கி குடிக்க கையும் இல்லை என ரொம்ப யோசித்து பார்த்தது. காகத்திற்கு ஒரே குழப்பம். பிறகு பானையின் அருகில் நிறைய கூழாங்கற்கள் இருப்பதை பார்த்தது. உடனே அதற்கு ஒரு யோசனை வந்தது. அருகில் இருந்த அந்த கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து அந்த தண்ணீர் பானையில் போட்டது. இப்படி ஒவ்வொரு கற்களாக போட போட பானையின் அடியில் இருந்த தண்ணீர் மேலே வர ஆரம்பித்தது. அதன் திட்டம் வேலை செய்தது. மேலே வந்த நீரை பருகிய காகம் மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. இந்த கதையில இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.